இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஜாதிய கட்டமைப்பை உடைப்போம், நெல்லை ஆணவ கொலைக்கு கனிமொழி கண்டனம். இப்படி ஒரு தலைப்பு செய்தியுடன் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதன் பின்னணியில் எதை வைத்து கனிமொழி இப்படி பேசியிருக்கிறார் என்று கேட்டால், நெல்லையில் நடைபெற்ற கவின் கொலை, அந்த கொலையை வைத்து கனிமொழி பதிவு செய்திருக்கிற எக்ஸ் வலைதள பக்க பதிவுதான் இது. இதை பற்றித்தான் ஒரு ஊடகம் தலைப்பு செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில் கூறப்பட்டிருப்பது, நெல்லையைச் சேர்ந்த ஐடி ஊழியர் கவின் ஆணவ கொலை செய்யப்பட்டதற்கு திமுக எம்பி கனிமொழி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமங்கலத்தை சார்ந்த கவின் நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை கேடிசி நகரை சார்ந்த சித்த மருத்துவரை காதலித்து வந்துள்ளார். இவர்கள் இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதால் அந்த பெண்ணின் தம்பி சுர்ஜித், அவருடைய வயது இருபத்தி நாலு, அவர் கவினை வெட்டி கொலை செய்துவிட்டு காவல் நிலைய காவல் நிலையத்தில் சரணடைந்தார். கொலை சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட நிலையில் கொலை சம்பவம் தொடர்பான முதல் தகவல் அறிக்கையில் சுர்ஜித் மற்றும் அவரது பெற்றோரும் காவல் உதவி ஆய்வாளருமான சரவணன், கிருஷ்ணகுமாரியின் பெயர்களும் சேர்க்கப்பட்டு அவர்கள் இருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த கொலை வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சியை சார்ந்த பலரும் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழியும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது பற்றி அவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில், திருச்செந்தூர் ஆறுமங்கலத்தைச் சேர்ந்த மென் பொறியாளர் கவின் செல்வகணேஷ் ஆணவ கொலை செய்யப்பட்ட செய்தி அறிந்து அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். சமத்துவத்தையும் காதலையும் மறுக்கும் ஜாதி ஆணவ கொலைகளை அடியோடு ஒழித்திடவும், இறுகி போய் கிடக்கும் இச்சமூகத்தின் சாதிய கட்டமைப்பை உடைத்திடவும் அனைத்து வழிகளிலும் போராடுவோம். கவின் செல்வகணேசை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கனிமொழி கூறியிருக்கிறார். கலைஞரின் அருந்தவ புதல்வி கனிமொழி அவர்களே, பல இளம் பெண்கள் நடு ரோட்டில் ஆணவ கொலை செய்யப்பட்ட பொழுது, காதலிக்க மறுத்ததால் கொலை செய்யப்பட்ட பொழுது இந்த ஆவேசமும் இந்த கோபமும் அன்றைக்கு கனிமொழிக்கு வரவில்லை. இது ஒரு பக்கம். இன்றைக்கு நடந்திருக்கின்ற இந்த சம்பவத்தால் கவின் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பெண்ணுடைய தம்பி இன்றைக்கு சிறைச்சாலையிலே வாடிக்கொண்டிருக்கிறார். அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. அந்த பெண்ணை பெற்ற ஒரே காரணத்திற்காக அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் அவர்கள் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணியாற்றியவர்கள். அவர்களை அரசு உடனடியாக சஸ்பெண்ட் செய்திருக்கிறது. அவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மொத்தத்தில் இந்த இரண்டு குடும்பங்கள் நடுத்தெருவில் நிற்கிறது. ஒரு இளம் வாலிபர், ஒரு இளம் வயது பெண், இன்னொரு இளம் வாலிபர், இவர்களுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக துடைத்து எரியப்பட்டிருக்கிறது. இதில் ஒருவர் சிறைச்சாலையில், இன்னொருவர் அரசு பிணக்குடங்கி பிணக்கிடங்கில் மார்ச் வரியில் இன்று வரை கொலை செய்யப்பட்டு மருத்துவமனையில் சவ கிடங்கில் இருக்கின்ற கவின் என்கின்ற அந்த மென்பொருள் நிறுவனத்தின் ஊழியருடைய உடலை பெற்றுக்கொள்ள அவருடைய உறவினர்கள் மறுத்து இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடிப்படை காரணமாக அவர்கள் சொல்வது, அந்த கொலையை செய்த அந்த இளைஞருடைய தாயையும் தந்தையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்து அவர்களுடைய பிணத்தை, அவர்களுடைய பிரேதத்தை எடுப்பதை வாங்குவதற்கு கூட மறுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் எந்த விதத்திலும் சரியான போராட்டம் என்று யாரும் அங்கீகரிக்க முடியாது. ஏனென்று கேட்டால், நடந்த கொலைக்கும் அந்த கொலை செய்தார் அந்த பெண்ணுடைய சகோதரருக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? அது நிரூபிக்காமல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவரை உடனே கைது செய்ய வேண்டும் என்று கோருவதும் ஒரு நீதி நெறி தவறிய செயல்தான் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இப்படிப்பட்ட கொலைகள் நடப்பதற்கும் இப்படிப்பட்ட மோசமான காதல், நாடக காதல் நடப்பதற்கும் முக்கிய காரணமாக இருப்பது இன்றைக்கு இருக்கின்ற திரைப்படங்கள். அந்த திரைப்பட துறையை ஆட்டி வைப்பதில், அந்த திரைப்பட துறையை வளர்த்தெடுப்பதில் கனிமொழியின் குடும்பத்திற்கும் திமுகவிற்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அவர்கள்தான் திரைப்படங்களில் இப்படிப்பட்ட மோசமான காதல் காட்சிகளை, காதல்தான் ஜாதியை ஒழிக்கும் என்று வீர வசனங்களை சொல்லி இன்றைக்கு இருக்கின்ற இளம் பெண்களை காதலிக்க தூண்டுகிறார்கள். என்ன நடக்கும் எது நடக்கும் என்ற அறியாமையில் காதலில் வீழ்ந்து இப்படி பல குடும்பங்கள் இன்றைக்கு நடுவீதிக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மோசமான திரைப்படங்களை எடுத்துவிட்டு இவர்கள் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், காதல் ஜாதியை ஒழிக்கும், ஜாதியை ஒழிக்கும். காதல் ஒட்டுமொத்தமாக தமிழர்களையே ஒழித்து விடும் போல் இருக்கிறது. ஆனால் இவர்கள் இன்று வரை காதல் ஜாதியை ஒழிக்கும், ஜாதியை ஒழிக்கும் என்றுதான் ஒரு நூற்றாண்டுக்கு மேல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை காதல் ஜாதியையும் ஒழிக்கவில்லை, எந்த புடலங்காயையும் ஒழிக்கவில்லை. இன்னும் ஒரு இரண்டு மாதங்களுக்கு இந்த ஆணவ கொலை, ஆணவ கொலை என்று திருமாவளவன் உள்ளிட்ட திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் ஜாதியை ஒழிக்கிறோம் என்று சொன்னவர்கள்லாம் ஒரு அரசியலை கையில் எடுத்துக் கொண்டிருப்பார்கள் இருப்பார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இன்றைக்கு மக்கள் விரோத அரசாக இருக்கின்ற திமுக அரசு செய்த தவறுகளை எல்லாம் இந்த ஒரு கொலையை வைத்து அந்த தவறுகளை மறைத்து விடுவார்கள். மக்கள் அதை மறந்து விடுவார்கள். திமுகவை சார்ந்தவர்கள் தன்னை புனிதர்களாக காட்டிக் கொள்வார்கள். அதற்குத்தான் இந்த கொலை பயன்படுமே தவிர இந்த கொலையால் நாட்டில் எந்த ஒரு நன்மையும் ஏற்பட போவதில்லை. இந்த பிரச்சனையால் காதல் வளரவும் போவதில்லை, அந்த காதலால் ஜாதியும் ஒழிய போவதில்லை. வெறும் வாய் சவடாலும் வாய் பந்தலையும் தான் போட்டுக் கொண்டிருக்க முடியுமே தவிர இந்த காதல் யாரையும் காப்பாற்றாது. இந்த காதலை திட்டமிட்டு வளர்ப்பது சமூக விரோதிகள் தான். ஆகவேதான் காதல் காதல் என்று சொல்பவர்களை பார்த்தீர்களானால் காதல் ஜாதியை ஒழிக்கும் என்று சொல்பவர்கள் யாரும் ஒழுக்க சீலர்களாக இருந்து நான் பார்த்ததில்லை. இந்த காதலை வளர்ப்பதில் திரைப்படங்களுக்கு பெரிய பங்கு உண்டு. இந்த திரைப்படங்களை சரியான நெறிப்படுத்தவில்லை என்றால் தமிழ்நாட்டில் எதிர்காலத்தில் காதலால் இந்த ஒட்டுமொத்த தமிழகமே சீரழிந்து போகக்கூடிய அபாயம்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மது, இன்னொரு பக்கம் கஞ்சா, இன்னொரு பக்கம் சினிமா, இது மூன்றும் சேர்ந்து தமிழ் சமூகத்தை ஒட்டுமொத்தமாக சீரழித்துக் கொண்டிருக்கிறது. லாக்அப் டெத், பல காவல் நிலையங்களில் பல கொலை நடந்திருக்கிறது, பல உயிர்கள் மாண்டிருக்கிறது. அவற்றுக்கெல்லாம் அன்றைக்கு இவ்வளவு ஆவேசமாக கனிமொழி போன்றவர்கள் துள்ளி குதித்ததில்லை. இன்றைக்கு மட்டும் துள்ளி குதிப்பதன் அர்த்தம் என்ன? இப்பொழுது மட்டும் ஏன் மனித புனிதர் வேடம் போடுகிறார்கள்? அதே தூத்துக்குடியில் கடந்த அதிமுக ஆட்சியில் லாக்கப்பில் இரண்டு மரணம் நடந்ததற்காக வானத்திற்கும் பூமிக்கும் குதித்த கனிமொழி போன்றவர்கள் சமீபத்தில் நடந்த லாக்அப் டெத் அஜித் மரணத்தை பற்றி வாய் திறக்காமல் வாய் மூடி மௌனமாக இருந்தார்கள். ஏன் இன்றைக்கு இந்த ஆணவ கொலை என்று சொல்லிக்கொண்டு இந்த கொலைக்கு ஆதரவாக அதை ஜாதி வெறி என்று பேசுகின்ற திருமாவளவன் போன்றவர்கள் இந்த பிரச்சனையில் மென்மையான போக்கைத்தான் கடைபிடிக்கிறார்கள். ஆனால் இதே தமிழ்நாட்டில் மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலயத்தில், தனக்கு சொந்தமான வன்னியர்களுக்கு சொந்தமான திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களை அனுமதிக்கவில்லை என்று சொல்லி ஜாதி புத்தி ஜாதி ஆணவம் என்று வள்ளுவர் கோட்டத்தில் கொக்கரித்த திருமாவளவன் வள்ளுவர் கோட்டத்தில் வேறு பெரும் கூட்டத்தை திரட்டி வன்னியர்கள் மீது குற்றப்பத்திரிகையை பக்கம் பக்கமாக வாசித்த திருமாவளவன் இன்றைக்கு கூட அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார். ஏதோ மேம்போக்காக கண்டனத்தை தெரிவித்துவிட்டு அமைதி காத்திருக்கிறார். இந்நேரம் ஆவேசமாக அந்த கொலை நடந்த பகுதியில் போய் நின்று திருமாவளவன் போராடி இருந்தார். அல்லது வள்ளுவர் கோட்டத்திலே போய் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தால் திருமாவளவன் பார்வை சரியான பார்வை, அவர் எங்கு நடந்தாலும் பேசுகிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வட மாவட்டத்தில் சிறு பிரச்சனை நடந்தால் கூட அதை ஊதி ஊதி பெரிதாக்குகின்ற திருமாவளவன், தென் மாவட்டத்தில் பூதகரமான பிரச்சனை இருந்தால் கூட அதை உஃபு என்று ஊதிவிட்டு தள்ளி செல்கின்ற இடத்திலேதான் திருமாவளவன் இருக்கிறார். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெறுகின்ற இந்த சம்பவங்கள் மிகப்பெரிய உதாரணம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.